ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி மார்கழி மாதத்தோட 27வது நாள் பூஜை. வாங்க பார்க்கலாம். மார்கழி மாதம் இப்போ தான் ஆரம்பித்த மாதிரி இருந்தது. அதுக்குள்ளே பார்த்தா 27வது நாளுக்கு வந்துட்டோம். ஒவ்வொரு நாளும் நான் கடந்து வரும்போது சீக்கிரம் முடிய போதே முடிய போதே நினச்சாவே கொஞ்சம் கவலையாக தான் இருக்குது. இருந்தாலும் நம்ம வரதை கடந்து போயிட்டே இருக்கணும் இல்லையா? அதனால் இனி இருக்கிறது வந்து பொங்கலுக்கு ஒரு 3 நாள் தான் இருக்குது. நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை, நாளைக்கும் போயிட்டு வந்துடுவேன் கோவிலுக்கு. போகி அன்னைக்கு ஒரு விசேஷ நாள் வருது இல்லைங்க, திருவாதிரை வருது. அன்றைக்கி வந்து நடராஜர் ஆருத்ரா தரிசனம் பார்க்கணும். உங்கள் வீட்டு பக்கத்தில் சிவன் கோயிலில் ஆருத்ரா தரிசனம் கிடச்சிதுன்னா கண்டிப்பாக போயிட்டு வந்துடுங்க. அது வந்து பார்த்தா ரொம்ப விசேஷம்னு சொல்லுவாங்க. நானும் இப்போ ஒரு 3 வருஷமாக தொடர்ந்து பார்த்துட்டு தான் இருக்கேன். ரொம்ப நல்லாயிருக்கும். நடராஜருக்கு அழகாக அலங்காரம் பண்ணியிருப்பாங்க. வருஷத்தில் ஒரு நாள் மட்டும் நடராஜர் வந்து வீதி உலாலாம் வருவார் திருவாதிரை அன்னைக்கு. நிறைய பேர் நோன்பு கூட இருப்பாங்க. எனக்கு அதை பற்றி எதுவும் தெரியாது. நான் அந்த மாதிரி எதுவும் இருந்ததில்லை. நாங்கள் இருக்கிறதெல்லாம் வந்து அந்த கேதார விரதம் சொல்லுவாங்கள்ல, தீபாவளி அமாவாசைக்கு வரும்ல, அந்த நோன்பு தான் நாங்களாம் எடுத்துப்போம். இது வந்து எனக்கு தெரியாது. ஆனால் சில பேர் செய்கிறாங்கன்னு நானும் யூடியூப்பில் தான் பார்த்தேன். இப்போ தான் யூடியூப்பில் எல்லாமே சொல்லி கொடுக்குறாங்க இல்லையா, அதனால தான் சொல்கிறேன். அதுக்கப்புறம் வைகுண்ட ஏகாதசிக்கு நிறைய கோவிலை காமிச்சாங்க ஜோதி டிவியில். அதுக்கப்புறம் இப்போ வந்து நிறைய பேர் வாட்ஸ்அப் குரூப் வச்சுருக்கோம் இல்லையா, அவங்கவுங்க வீட்டு பக்கத்தில் பெருமாள் வந்து ஃபோட்டோ எடுத்திருந்தாங்கன்னா அதையுமே ஷேர் பண்ணிடுறாங்க. அதுவும் ஒரு நமக்கு ஒரு நல்ல ஒரு பெனிஃபிட்டுன்னு தான் சொல்லலாம். முன்னாடி இருந்த ஆட்கள்லாம் வந்து விசேஷ நாட்கள்லாம் எதுவும் ஷேர் பண்ண முடியாது. இப்போ பார்த்தீங்கன்னா யார் யார் வீட்டு பக்கத்தில் ஏதாவது கோவிலுக்கெல்லாம் அலங்காரம் பண்ணியிருந்தாங்கன்னா உடனே ஒரு வீடியோ எடுத்து நம்ம அந்த ஸ்டேட்டஸில் போட்டுடுறாங்க. அதே மாதிரி நம்ம தான் வந்து ஃபோனு ரொம்ப பீக்கில் வந்த ஒரு இயர், ஒரு ஜென்ரேஷன் கூட சொல்லலாம் நம்மளை. நாம் தான் வந்து ஃபஸ்ட்டு யூடியூப்பை வந்து நம்ம தான் ரொம்ப பயன்படுத்திக்கிறோம்னு நினைக்கிறேன். நான் சொல்கிறது இப்போது ரீசண்டாக ஒரு 5 இயர்ஸ்க்கு முன்னாடி வரைக்கும் அந்தளவுக்கு யூடியூபுன்றது இருந்தது. ஆனால் மக்களுக்கு வந்து அந்தளவுக்கு ரீச் ஆகலை. இப்போ பார்க்கறதெல்லாம் கண்டென்ட்டு தான். எது டிஃப்ரெண்ட்டாக கிடையாது, நடைமுறையில் எதெல்லாம் சாத்தியமாக நடக்குதோ, எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அழகாக அதை ஃபோன் வச்சுருக்கிறவங்க வீடியோ எடுத்து உடனே அவங்கவுங்க வாட்ஸ்அப் குரூப்லேயும் போட்டுடுறாங்க, ஸ்டேட்டஸ்லேயும் வைக்கிறாங்க. அது வந்து நமக்கு பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நல்ல விஷயங்கள் நமக்கு ஈஸியாக கிடைக்கும் போது யாரும் வேணாம்னு சொல்ல மாட்டோம் இல்லையா, அதை தான் நான் சொல்கிறேன். அது வைகுண்ட ஏகாதசிக்கு பெருமாளை நிறைய பேர் வீடியோ எடுத்து போட்டிருந்தாங்க. நான் வந்து பக்கத்தில் இருக்கிற கோவிலை எடுத்துகிட்டு வந்து நான் ஷார்ட்ஸ் போட்டிருந்தேன். பார்த்துருந்தீங்கன்னா ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப அழகாக அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. ஸ்ரீரங்கம் பெருமாளுக்கு பண்ணுற அதே கிளி வச்ச மாலை தான் வந்து எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிற பெருமாளுக்கும் பண்ணியிருந்தாங்க. 2 ஷார்ட்ஸ் போட்டிருந்தேன், பார்த்தீங்கன்னா சொல்லுங்கள். அதுக்கப்புறம் இன்றைக்கி வந்து மார்கழி மாதத்தில் எதை பற்றி பேசலான்னா, இப்போ காலையில் வந்து நம்ம கோவிலுக்கு போகிறோம் இல்லையா? நான் வந்து கோவில் போகிறவங்களுக்கு சொல்கிறேன். அப்படி கோவில் போகாத வீட்டிலே இருந்தால் கூட தெருவில் வந்து பஜனை பாடிக்கிட்டு வருவாங்க. காலையில் மார்கழி மாதம் பஜனை பாடிக்கிட்டு வருவாங்க. அந்த பாட்டெல்லாம் கேட்டிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். நாமெல்லாம் வந்து காலையில் எழுந்திரிச்சா அவங்கவுங்க வேலையை தான் பார்ப்பாங்க கிராமத்துலலாம். அந்த பூஜையை வந்து அந்த பஜனை பாடிக்கிட்டு வரவங்கள நின்று கேட்டு ரசிக்க மாட்டாங்க. ஆனால் அவங்க பாட்டு பஜனை பாடிக்கிட்டே போவாங்க. ராமர் பாட்டு, கிருஷ்ணர் பாட்டு, பெருமாள் பாட்டெல்லாம் அது வந்து கோரஸாக தான் பாடுவாங்க, தனியாக பாட மாட்டாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும் கேட்க. யாரெல்லாம் கேட்டிருக்கீங்கன்னு சொல்லுங்கள். இப்போ நான் வில்லேஜில் இருக்கிறத பற்றி சொல்லிகிட்ருக்கேன். அப்போ வந்து ஒரு 4-5 பேர் இருப்பாங்க. அவங்க தான் அதை பாடிக்கிட்டு வருவாங்க. அப்போல்லாம் நான் வேடிக்கை தான் பார்த்துருக்கேன். அதனோடைய ரசனை வந்து எனக்கு தெரியல. அப்போ நான் என்ன ஒரு 12-13 வயசு இருக்கும் இல்லையா, அப்போ தான் சொல்லிகிட்ருக்கேன். மார்கழி மாதம் ஆனால் கோலம் போட காலையில் எந்திரிச்சிப்போம். அப்போ அவங்க போயிட்டுருப்பாங்க. அப்போ என்ன நமக்கு அந்த குளித்து முடித்து கடவுளை கும்பிடணுன்ற அந்த அறிவுலாம் அப்போல்லாம் இல்லை. நான் சொல்கிறது எப்போது ஒரு 90, 2000 வச்சுக்கோங்களேன், அந்த டைம்லலாம் சொல்கிறேன். அப்போல்லாம் வந்து யாருக்கும் அந்த கிராமத்தில் இருக்கிறவங்களோட பக்தி எப்படிலாம் இருக்குன்னா, அவங்க முன்னோர்கள் என்ன சொல்லி கொடுத்தாங்களோ அதை அப்படியே ஃபாலோ பண்ணுவாங்க, அவ்வளோதான். புதுசாக எதுவும் யோசிக்க மாட்டாங்க, அதை ரொம்ப தெரிஞ்சுக்கணும்னு நினைக்க மாட்டாங்க. எது சொல்லியிருந்தாலும் நல்லதுக்கு தான் சொல்லியிருப்பாங்கன்னு தான் கிராமத்துலலாம் எல்லா விஷயங்களும் ஃபாலோ பண்ணாங்க. ஆனால் இப்போ இருக்கிற கிராமத்தில் வந்து இப்போ இருக்கிற காலகட்டத்தில் கிராமத்துலேயுமே எல்லாருமே டச் ஃபோன் வச்சுருக்காங்க. இன்னும் கேட்டால் கொஞ்சம் நிறைய பணம் சம்பாதிக்கிற வீடுகளாக இருந்தால் ஐஃபோன் வச்சுருக்காங்க. ஃபோனில் வந்து எல்லா டீட்டெயிலும் அவங்களுமே சர்ச் பண்ணி தெரிஞ்சுக்கிறாங்க. நிறைய கோயில்களுக்கும் போகிறாங்க, அந்த யூடியூப்பை பார்த்துட்டு கோவிலுக்கும் போகிறாங்க. இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, அப்போ முன்னோர்கள் சொல்லி வச்சுருந்தா அந்த விஷயத்தை வந்து அதை சர்ச் பண்ணி அதை தெரிஞ்சுக்கிட்டு அதை அனுபவிக்கவும் செய்கிறாங்க இப்போ இருக்கிற கிராமத்து மக்கள். ஏன்னா அதீத வளர்ச்சி வந்துடுச்சு இப்போது அந்த மீடியாலாம் வந்ததுனால கொஞ்சம் ஃபோனை வந்து ஆப்ரேட் பண்ண தெரிஞ்சால் போதும், நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ எதுக்கு இந்த விஷயத்த சொல்ல வரேன்னா, அன்றைக்கி பஜனை பாடிக்கிட்டு வந்தது எதுக்காகன்னு தெரியாமல் ரசித்த காலங்கள் வந்து நான் இருந்தேன்னு வச்சுக்கோங்களேன். இன்றைக்கி இருக்கிற ஜென்ரேஷன் வந்து காலையில் எதுக்கு பஜனை பாடுறாங்க, காலையில் எதுக்கு எந்திரிச்சு கோலம் போடுறாங்க அப்படின்ற எல்லா விஷயத்தையும் இந்த ஜென்ரேஷனில் இருக்கிற பசங்க வந்து தெரிஞ்சுக்கிறாங்க. அது நல்லதும் தானே, கரெக்டு தான். இப்போ அடுத்தது இப்போ என்னோடய விஷயத்துக்கு வரேன். இப்போ நான் காலையில் கோவிலுக்கு போகிறேன் இல்லையா, அங்கே வந்து பஜனை பாடுவாங்க.
பஜனை பாடிக்கிட்டு அவங்க கொஞ்சம் தூரம் போயிட்டு வருவாங்க. ஆனால் எனக்கு வந்து ஆசையாக தான் இருக்கும், நம்ம அவங்க கூடவே போயிட்டு வரணும் அப்படின்னு நினச்சி. ஆனால் இப்போ இருக்கிற நம்ம குடும்பம், நம்ம சூழல், நம்ம குழந்தைங்க, நம்ம கடமைகள்லாம் இருக்கும் இல்லையா? அதனால் அவங்க பின்னாடி போக முடியாது. அன்றைக்கி சின்ன வயசில் நான் பஜனை பார்த்தது விளையாட்டுத்தனமாக நான் நின்று வேடிக்கை பார்த்தேன். அதை வந்து அவங்களோட போகணுன்னு எனக்கு தோணலை, தெரியல. ஆனால் இன்றைக்கி தெரியுது. ஆனால் என்னோடய கடமைகள் வந்து போக முடியாது. அப்போ இதுக்கு என்ன சொல்ல வரேன்னா, இப்போ இருக்கிற பசங்களுக்கெல்லாம் நிறைய விஷயங்கள் ஈஸியாகவே தெரியுது, ஆனால் பயன்படுத்திக்க மாட்டேங்கிறாங்க. பசங்களுக்கு சொல்கிறேன். ஆனால் என்னத்துக்குன்றது தெரிஞ்சுக்கிறாங்க, ஆனால் அதை பயன்படுத்த தெரியல. இப்போ பஜனைன்றது அதான். நான் எங்கள் வீட்டுக்கிட்டலாம் 4:30 மணிக்கே எனக்கு பஜனை பாடிக்கிட்டு போகிற சவுண்டு கேட்கும். ஆனால் அப்போ தான் நான் எந்திரிச்சு என்னோடய காலையில் பூஜை வேலையெல்லாம் நடத்திகிட்ருப்பேன். அதுக்கப்புறம் நான் கோவிலுக்கு போகிறேன் பார்த்தீங்களா, அப்போ ஒரு டீம் வந்து கிளம்புவாங்க பஜனை பாடிக்கிட்டு. அந்த பாட்டெல்லாம் கேட்டிங்கன்னா காலையில் கேட்டு பாருங்களேன். எங்கேயாவது உங்கள் வீட்டுக்கிட்டேயோ இல்லை எங்கேயாவது போனீங்கன்னா அந்த காலையில் ஒரு மார்கழி மாதத்துல பஜனை பாடுவாங்க பாருங்கள், அதை மட்டும் நீங்கள் கேட்டு பாருங்கள். அவ்வளோ சுகமாக இருக்கும் மனசுக்கு, அவ்வளோ ஆனந்தமாக இருக்கும். அது என்னடா அவங்க கூடவே நம்ம போயிட்டு வரலான்னு தான் தோணும். அதாவது அந்த ஆன்மீக பக்தியில் ஈடுபடுறவங்களுக்கு நான் சொல்கிறேன், கண்டிப்பாக அதெல்லாம் வந்து ரசிக்கணும், அனுபவிக்கணுன்றது தான் என்னோடய கருத்து. இப்போ இந்த மாதம் முழுக்க நான் நிறைய பேசியிருப்பேன் வீடியோவில். எல்லாமே நான் அனுபவித்த விஷயங்களை தான் உங்களோட ஷேர் பண்ணியிருப்பேன். யாராவது ஒருத்தராவது நான் சொல்கிறதுல ஒரு விஷயம் அவங்க யோசித்து அனுபவிச்சாங்கன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா நம்ம ஒவ்வொரு விஷயமும் பார்த்து பார்த்து பண்ணும்போது அதில் ஒரு பயன் கிடைக்கும் போது அதில் இருக்கிற வெற்றி வேறு எதுலேயுமே இல்லை. இப்போ நான் கோலம்லாம் போட்டு முடிச்சிட்டேன். இப்போ விளக்கேற்றியாச்சு. அடுத்தது ஆண்டாளுக்கு போய் விளக்கேற்றினோம். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோஸ் பார்த்துறவங்க அத்தனை பேருக்கும் ரொம்ப நன்றி. என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டுருங்க. அப்படியே என்னோடய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனே உடனே உங்களுக்கு தெரியும். கொஞ்சம் பாருங்கள், ஃபுல்லாக லென்த்தாக இருக்கிற வீடியோஸ் தான் இருந்தாலும் பார்க்கலாம். நல்லாவே பேசியிருக்கேன்னு நினைக்கிறேன். அப்புறம் இன்னும் ஒரு 2 நாளைக்கு தான் உங்களோட பேச முடியும். அதுக்கப்புறம் நான் வீடியோஸ் எடுக்கிறேன்னா, எடிட் பண்ணுறேன்னா, போடுவேனான்னு தெரியல. ஓகே, பாய். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோ பார்த்ததுக்கு மீண்டும் மீண்டும் ஒரு நன்றி சொல்லிக்கிறேன். இன்னும் ஒரு 2 டேஸில் பொங்கல் வரப்போகுது. எல்லோரும் பொங்கல் வேலையெல்லாம் ஆரம்பிச்சிருப்பீங்க. நானும் அப்படி தான் நாளைக்கு தான் டீப் க்ளீனிங் பண்ண போகிறேன். ஏன்னா போகி அன்றைக்கி நம்மளால் பண்ண முடியாது. மற்ற வேலைகள் பூஜை வேலைகள்லாம் இருக்குது. அன்றைக்கி பௌர்ணமியும் கூட, அதனால் என்னால் வீட்டு வேலைகள் செய்ய முடியாது. அதனால் நாளைக்கு சண்டேவே நாங்கள் ஸ்டார்ட் பண்ணலான் இருக்கோம். ஏன்னா எப்போவுமே பொங்கல் வேலைனாவே கொஞ்சம் நெருக்கத்தில் தான் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அதுதான் கிராமத்து வழக்கம் கூட. அப்படி தான் நானும் ஃபாலோ பண்ணுறேன். Okay, thank you.